கேட்கப்பட்டுள்ளது முதலாவது அரைவட்ட வில்லின் நீளம். ஓகே, இது ஒரு சதுரம், அதாவது நான்கு பக்க நீளங்களும் சமனா இருக்கு. அதனை வைத்துக்கொண்டு ஆஹ் நம்ம வந்து ஆரையை கண்டுபிடிப்போம். சரியா, ஆரையும் கண்டுபிடிக்கணும். அரை வட்ட வில் அப்படின்றனால நீங்க ஆஹ் இந்த கோணம் வந்து நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். சரியா, ரெண்டு அரை வட்டங்களுமே நூற்றி எண்பது பாகையாக தான் இருக்கும். முதல்ல அரைவட்ட வில்லின் நீளம் தானே கேட்டிருக்கிறாங்க, ஆகவே போடுவோம். நம்ம சமன்பாடு தீட்டாவின் கீழ் முன்னூற்றி அறுபது சமன்பாடு கட்டாயம் எழுதி செய்தீங்கன்னா பிழை வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. தர டூ ஃபைவ் ஆர் தீட்டா வந்து நூற்றி எண்பது, அதன் கீழ் முன்னூற்றி அறுபது, தர டூ ஃபைவ் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. பாருங்க, இது இருபத்தி ஒன்றுனா இந்த விட்டம் வந்து இருபத்தி ஒன்றாக இருக்கும். விட்டம் இருபத்தி ஒன்றாக இருக்கும். ஆனா நமக்கு விட்டம் தேவையில்லையே, ஆரை தானே தேவை. அப்ப என்ன செய்யணும்னா ஆரை கண்டுபிடிக்க விட்டத்தை இரண்டால் பிரிக்க வேண்டும். இருபத்தி ஒன்றின் கீழ் இரண்டு, இதை தசமமா மாற்ற தேவையில்லை, அப்படியே வைத்துக் கொள்ளலாம். இருபத்தி ஒன்றின் கீழ் ரெண்டு, அதுதான் நமக்குரிய ஆரை. சரி, இப்போ சுருக்கக்கூடிய பெருமானங்கள்லாம் சுருக்குவோம். இவங்க ரெண்டு பேரையும் சுருக்கலாம், ஒரு முறை ரெண்டு முறை. அடுத்து இந்த ரெண்டும் ரெண்டும் சுருக்கலாம். ஏழும் இருபத்தி ஒன்றும் சுருக்கலாம். ஓர் ஏழு ஏழு, மூவேழு இருபத்தொன்னு. இந்த இரண்டும் இரண்டும் சுருக்கலாம். ஒன்று ஒன்று. சரியா, ஆஹ் இங்கே ஒரு முறை, இங்கே பதினோரு முறை. இறுதியா நமக்கு விடை ஓர் பதினொன்று. பதினொன்று மூன்றால் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஒன்று, அது ஒன்றால பிரித்தா டிரெக்டா முப்பத்தி ஒரு மீட்டர். அரைவட்ட வில்லின் நீளம் வந்து முப்பத்தி மூன்று மீட்டர்னு வரும். இதற்கு அடுத்து அடுத்தது சுற்றளவு கண்டுபிடிக்கும் போது இப்ப அரைவட்ட வில்லின் நீளம் கண்டுபிடித்துட்டோம் முப்பத்தி மூன்று மீட்டர். அதனுடன் இந்த இருபத்தி ஒன்று கூட்ட வேண்டும். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு அரைவட்ட வில்லும் இருக்கிறாரு. அந்த அரைவட்ட வில்லின் நீளம் இதுவும் முப்பத்தி மூன்று மீட்டராக இருக்கும். அடுத்து இந்த பக்கமா இன்னொரு பக்க நீளம் இருக்கு, அதுவும் இருபத்தி ஒரு மீட்டராக இருக்கும். இவை அனைத்தையும் கூட்ட போறோம். முப்பத்தி மூன்று பிளஸ் முப்பத்தி மூன்று பிளஸ் இருபத்தி ஒன்று பிளஸ் இருபத்தி ஒன்று, இது அனைத்தையும் கூட்டும் போது நமக்கு விடை வரும் ஆஹ் நூறு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு மீட்டர்கள் சுற்றளவு. இந்த வடிவத்தினுடைய சுற்றளவு நூற்றி எட்டு மீட்டர்.